இது Bony நியூஸின் உலக செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்கா உக்ரைனுக்கு வழங்கும் ஆயுத உதவிகளை குறைத்ததன் பின்னர் உக்ரைன் மீது தாக்குதல்களை தீவிரப்படுத்தும் ரஷ்யா. இலங்கையில் மீண்டும் ஒரு துப்பாக்கிச் சூடு. ஒருவர் பலியானதோடு முன்னாள் அமைச்சர் ஒருவரின் செயலாளர் காயம். காவலாளி அஜித்குமார் போலீசாரால் அடித்துக் கொல்லப்பட்ட சம்பவத்தை வீடியோ பதிவு செய்தவருக்கு விடுக்கப்பட்ட உயிர் அச்சுறுத்தல். சர்வதேச அணுசக்தி நிறுவனத்துடனான ஒத்துழைப்பை நிறுத்துவதற்கான சட்டத்திற்கு ஈரான் ஜனாதிபதி ஒப்புதல். சர்வதேச சட்டங்களை மீறி காசா மீது தாக்குதல் நடத்திய இஸ்ரேல், வெளியான போர்க்குற்ற ஆதாரங்கள். தொடர்வன விரிவான செய்திகள். உக்ரைனுக்கான அமெரிக்க ஆயுத உதவி ட்ரம்ப் நிர்வாகத்தின் கீழ் குறைந்து வரும் நிலையில் ரஷ்யா தன் தாக்குதல்களை தீவிரப்படுத்தி வருகிறது. தற்போது கிழக்கு உக்ரைனில் இராணுவ விநியோக பாதைகளுக்கு முக்கியமான போக்ரோவ்ஸ்க் மற்றும் கோஸ்டியான்டினிவ்கா ஆகிய நகரங்களை நோக்கி ரஷ்ய படைகள் ஊடுருவி வருகின்றன. உக்ரைன் இராணுவ அதிகாரிகள் கூறுகையில், சமீபத்திய நாட்களில் இந்த பகுதிகளில் ரஷ்யாவின் முன்னேற்றங்கள் பாரிய இழப்புகளுக்குப் பிறகும் தொடர்கின்றன எனத் தெரிவித்துள்ளனர். இதே நேரத்தில் கீவ் மற்றும் பிற முக்கிய நகரங்கள் மீது ரஷ்யா ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களை அதிகரித்து வருகின்றது. இதற்கு காரணமாக ட்ரம்ப் நிர்வாகம் ரஷ்யா உக்ரைன் போர் குறித்த தனது நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தாத சூழ்நிலையில் உக்ரைன் பெரும் பின்னடைவை எதிர்கொள்கிறது. இரண்டாயிரத்து இருபத்திரண்டில் தொடங்கிய ரஷ்யாவின் மாபெரும் தாக்குதலுக்கு பின்னரும் ட்ரம்ப் முன்னெடுத்த எந்த முயற்சியும் நிலையான போர் நிறுத்தத்தை ஏற்படுத்தவில்லை. அவரது ரஷ்ய ஆதரவு நோக்கமோ போர் நிறுத்தத்தை இன்னும் தள்ளி வைக்க காரணமாக இருக்கலாம் என விமர்சனங்கள் எழுகின்றன. இந்நிலையில் ரஷ்யாவின் முக்கிய இலக்குகளில் ஒன்றாக டோனெட்ஸ்க் மாகாணத்தை முழுமையாக கைப்பற்றும் திட்டம் நிலவுகிறது. கடந்த வாரம் உக்ரைனின் உயர்மட்ட தளபதி ஒலெக்சாண்டர் சிர்ஸ்கி தெரிவித்ததன்படி, ரஷ்யா போக்ரோவ்ஸ்க் பகுதியில் தற்போது ஒரு லட்சத்துக்கும் அதிகமான வீரர்களை குவித்துள்ளது. கடந்த ஆண்டு தொடக்கத்திலிருந்தே இந்த பகுதியை கைப்பற்ற ரஷ்யா முயற்சி செய்து வருகிறது. இந்த நேரத்தில் அமெரிக்காவின் சில முக்கிய ஆயுதங்கள் உக்ரைனுக்கு வழங்கப்படாமை போர்க்களத்தில் பலவீனத்தை உருவாக்கியுள்ளது. தற்போது பயன்படுத்தப்படும் ஆயுதங்கள் வெறும் முப்பது கிலோமீட்டர் தொலைவு வரை மட்டுமே தாக்க முடியும் என உக்ரைன் தரப்பில் கவலை தெரிவிக்கப்படுகிறது. இதை தனது வாய்ப்பாகக் கொண்டு ரஷ்யா அதிகப்படியான தாக்குதல்களுக்கு தயாராகி வருகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. கந்தானை காவல் நிலையம் அருகே அடையாளம் தெரியாத நபர்களால் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காரில் பயணித்தவர்களை குறிவைத்து மேற்கொள்ளப்பட்ட இந்த தாக்குதலில் காரில் பயணித்த இருவரும் தீவிர காயமடைந்த நிலையில் ராகம போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். ஆனால் அவர்களில் ஒருவரான உபாலி குலவர்தன உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் உறுதிப்படுத்தியுள்ளனர். மேலும் காயமடைந்தவரான சமீரா மனஹார முன்னாள் அமைச்சர் மங்கள சமரவீரவின் பிரத்யேக செயலாளராக இருந்துள்ளார். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த சமீரா மனஹார தற்போது சிகிச்சை பெற்று வரும் நிலையில் அவரது நிலைமை மோசமாக இல்லை என வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இருவரும் உடற்பயிற்சி நிலையத்திலிருந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது வீட்டிலிருந்து சுமார் ஐநூறு மீட்டர் தொலைவில் இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. துப்பாக்கி சூட்டுக்கான காரணம் இதுவரை தெரியவில்லை. ஆனால் இது திட்டமிட்ட தாக்குதலாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படும் நிலையில் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் அனுர அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் அரசியல் சார்ந்த துப்பாக்கிச் சூடு சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருவதாக அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர். சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் பகுதியில் பத்திரகாளி அம்மன் கோவிலில் காவலாளியாக பணியாற்றிய அஜித்குமார் உயிரிழந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வழக்கில் காவல்துறையினர் அஜித்குமாரை அடிக்கும் அதிர்ச்சி தரும் வீடியோ ஒன்று வெளியாகி பரபரப்பை கிளப்பியுள்ளது. இந்த வீடியோ முக்கியமான சாட்சியாக கருதப்படுகின்ற நிலையில் அதை பதிவு செய்த சதீஸ்வரன் தனது மற்றும் தன் குடும்பத்தின் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக தமிழக டிஜிபி சங்கர் ஜிவாலிடம் நேரில் புகார் அளித்துள்ளார். மேலும் அஜித்குமார் வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள ராஜா என்ற காவலர் பல வழக்குகளில் தேடப்படும் குற்றவாளி ஒருவருடன் பழக்கம் வைத்திருந்ததாகவும் அவரின் பின்னணி மீது மேலும் விசாரணை தேவைப்படுகிறது என்றும் சத்தீஸ்வரன் புகாரில் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்தைத் தொடர்ந்து தமிழக காவல்துறையின் மீது பொதுமக்கள் தரப்பில் கடும் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. இதனையடுத்து உயர் அதிகாரிகளின் கீழ் செயல்பட்டு வந்த தனிப்படை குழுக்களை உடனடியாக கலைக்குமாறு டிஜிபி சங்கர் ஜிவால் கடுமையான உத்தரவை பிறப்பித்துள்ளார். மேலும் அனைத்து மாவட்ட காவல் சூப்பிரண்டுகள், மண்டல ஐஜிக்கள் மற்றும் நகர காவல் ஆணையர்களுக்கு இது தொடர்பான சுற்றறிக்கை அனுப்பப்பட்டு தனிப்படைகளின் அமைப்பு மற்றும் நடவடிக்கைகள் குறித்து மறுமதிப்பீடு செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஈரான் சர்வதேச அணுசக்தி அமைப்புடன் கொண்டிருந்த ஒத்துழைப்பை முற்றாக இடைநிறுத்துவதற்கான சட்டத்திற்கு ஜனாதிபதி மசூத் பெஷேஷ்கியன் ஒப்புதல் அளித்துள்ளார். இது அந்த நாட்டின் அணுசக்தி நடவடிக்கைகளை வெளிநாட்டு கண்காணிப்புகளிலிருந்து விலக்கி முழுமையாக உள்நாட்டுச் செயல் திட்டமாக மாற்றும் ஒரு முக்கிய முடிவாக பார்க்கப்படுகிறது. இந்த நடவடிக்கை ஈரானின் அணுசக்தி திட்டம் மீண்டும் செயல்படுத்தப்படுவதை சர்வதேசத்தின் கண்களிலிருந்து மறைக்கும் என்றும், ஆய்வுகளும் கண்காணிப்பும் இல்லாமல் அது தொடர வழிவகுக்கும் என்றும் நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். கடந்த வாரம் ஈரான் நாடாளுமன்றம் ஐக்கிய நாடுகளின் அணுசக்தி கண்காணிப்பு அமைப்புடனான ஒத்துழைப்பை நிறுத்தும் தீர்மானத்தை நிறைவேற்றியது. அதனடிப்படையில் தற்போது ஜனாதிபதி ஒப்புதல் வழங்கியுள்ளார். இது ஈரான் கையெழுத்திட்டுள்ள அணு ஆயுத பரவல் தடை கூட்டமைப்பின் ஒப்பந்தத்துக்கே எதிராகும் என விமர்சனங்கள் எழுகின்றன. அந்த ஒப்பந்தத்தின்படி அணுசக்தி நடவடிக்கைகள் அமைதிபூர்வமாக பயன்படுத்தப்படுகின்றன என்பதை உறுதிப்படுத்த உறுப்பினர்கள் தங்களின் வசதிகளை ஆய்வுக்கும் கண்காணிப்புக்கும் திறந்திருப்பதற்கேற்ப நடந்து கொள்ள வேண்டும். எனினும் ஈரான் ஒப்பந்தத்திலிருந்து வெளியேறுவதால் வெளியுலகிற்கு அணு ஆயுத தயாரிப்புகள் குறித்து வெளிப்படைத்தன்மையை பேண வேண்டிய அவசியம் இனி ஈரானுக்கு இல்லை என தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் கடந்த மாதம் இஸ்ரேல் ஈரானின் இராணுவ தளபதிகள், அணுசக்தி விஞ்ஞானிகள் மற்றும் முக்கியமான அணுசக்தி வளாகங்கள் மீது ஒரு அதிரடி தாக்குதலை மேற்கொண்டது. இதனைத் தொடர்ந்து அமெரிக்காவும் நடான்ஸ், இஸ்ஃபஹான் மற்றும் ஃபோர்டோவில் உள்ள ஈரானிய அணுசக்தி இடங்களில் ஆதரவு தாக்குதல்களை நடத்தியது.
இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே பன்னிரண்டு நாட்கள் நீண்ட மோதல் கடந்த வாரம் ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்துடன் முடிவடைந்தது. இந்த தாக்குதல்களில் ஈரானின் சில அணுசக்தி வளாகங்கள் தீவிர சேதமடைந்திருந்தாலும் அதன் அணுசக்தி திட்டம் தொடரும் என்றும் யுரேனிய செறிவூட்டலை மீண்டும் தொடங்குவதாகவும் ஈரான் அறிவித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. காசாவில் பொதுமக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கும் கடற்கரை ஹோட்டல் ஒன்றில் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட இருநூற்று முப்பது கிலோ எடையுள்ள வெடிகுண்டை இஸ்ரேல் வான்படை வீசியதற்கான ஆதாரங்கள் தற்போது வெளிச்சத்துக்கு வந்துள்ளன. அல்பாகா ஹோட்டல் மீது திங்களன்று நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் சர்வதேச சட்டத்தை மீறி மேற்கொள்ளப்பட்டதாக வல்லுநர்கள் குற்றச்சாட்டு விடுத்துள்ளனர். இதில் குழந்தைகள், பெண்கள் மற்றும் மூத்த பிரஜைகள் இருப்பது உறுதியாக இருந்த நிலையில் இவ்வளவு சக்தி வாய்ந்த ஆயுதத்தை பயன்படுத்துவது ஒரு போர்க்குற்றமாகவே கருதப்படுகிறது. இஸ்ரேல் இராணுவத்தின் செய்தித் தொடர்பாளர் இதுகுறித்து பதிலளிக்கையில், தாக்குதலுக்கு முன் வான்வழி கண்காணிப்பு செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு ஏற்படும் பாதிப்புகளை குறைக்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன என தெரிவித்தார். ஆனால் நிலவிய சூழ்நிலையை பார்க்கையில் இது போதுமானதாக இல்லை என்பதே மனித உரிமை பேச்சாளர்களின் கருத்துக்களாக உள்ளது. தாக்குதலில் இருபத்து நான்கு முதல் முப்பத்து ஆறு பேர் வரை கொல்லப்பட்டுள்ளதாகவும் பலர் காயமடைந்துள்ளதாகவும் தகவல்கள் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளன. கொல்லப்பட்டவர்களில் ஒரு பிரபல திரைப்பட இயக்குனர், ஒரு முப்பத்தைந்து வயது இல்லத்தரசி மற்றும் நான்கு வயது சிறுமியும் அடங்குகின்றனர். இந்த தாக்குதல் ஜெனீவா உடன்படிக்கைகள் மற்றும் சர்வதேச மனித உரிமை சட்டங்களுக்கு நேரடியான மீறலாக இருப்பதாக மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் அதிகாரி ஜெர்ரி சிம்ப்சன் தெரிவிக்கிறார். பொதுமக்கள் நிரம்பிய இடங்களில் பெருமளவிலான ஆயுதங்களைக் கொண்டு தாக்குதல் நடத்துவது நியாயமற்ற செயல் என்பதுடன் இது ஒரு போர்க்குற்றமாக விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.